நாளைக்கு போட்டு எடுத்துட்டு வா.
என்ன மசுருக்கு
ஒரு நாளைக்கு 1000 ரூபா, 100 நாளைக்கு 100,000 ரூபா, 1,00,000 ரூபா முடிஞ்சு போச்சு. ஆமா, என்னது?
ஏண்டா, நீ எத்தனையோ ஊருக்கு நீ போயிருக்க, எத்தனையோ ஊருக்கு போயிருக்க, தவுள் அடிக்கையும் பார்த்திருப்ப, நாதஸ்வரம் வாசிக்கிறதையும் பார்த்திருப்ப.
ஆமா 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 ஆமா.
ஆனா இந்த ஊர்ல பாரு, தவுளு நாயனம் வந்தாலும் விடாம வாசிச்சுட்டு இருக்காங்க.
வந்தாலும்
யாருன்னு பாரு, நல்லா கவனிச்சு பாரு.
யாரு யார் வாசிட்டு இருக்கிறது? என்னோட வாசிக்கிறேன்
நல்லா கண்ணை கீழே பார்க்காத, மேல வச்சு பாருடே.
மேலையா?
விடாம அடிக்கிறதும் வாசிக்கிறதுமா இருக்காங்க பாரு.
எங்க யார் யாரு?
கை வலிக்குமானே தெரிய மாட்டேங்குது.
இங்க பாரு, நம்ம சம்பள காலையில உங்களுக்கு கிடையாது, சும்மா ரோசிக்கு தான் வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. சும்மா முகரம் கட்டி. அப்ப ஆரம்பிச்சிடறாங்க.
ஆரம்பிச்சிடலாம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, அதெல்லாம் ஆளு நேற்று மத்தியானம் காலையிலே வெட்டி கறி குழம்பு வச்சு சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
இப்போ வந்து நின்றுக்கிட்டு போயிடுற மாதிரி. அன்பார்ந்த பெரியோர்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, என் நாட்டு மன்னர்களை, தங்கங்களை, சிங்கங்களை, கட்டில காளைகளே, காளைகளை காடு சென்று மாலையில வீடு திரும்ப மண்ணை பொன்னாக்கின்ற மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், பொருளாளர் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் ஐயா அவர்களுக்கும், ஊர் முக்கியஸ்தர்களுக்கும், விழா கமிட்டியார்களுக்கும், நமக்கு நல்லதொரு முறையிலே பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்க காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும், இங்க நல்லதொரு முறையில் நாதஸ்வர நையாண்டி வேலமாக இசை வழங்கிக்
பெரியோர்களே, வாலிபர்களே, இளைஞர்களே, காளைகளே, விவசாய கொடி மக்களுக்கும் அவர்களுக்கும் அவர்களுக்கும் அவர்கள் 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 அவர்களுக்கும்
நல்ல விஷயம் ஹலோ.
கொண்டிருக்கும் நாதஸ்வர சக்கரவர்த்தி அவர்களுக்கும், நமக்கு நல்லதொரு முறையிலே சாப்பாடு ஏற்பாடு செய்து கொடுத்த ஊர் முக்கியஸ்தர்களுக்கு, விழா கமிட்டியார்களுக்கும், மாற்றி நமது காளியம்மன் கோவிலிலே மணியாட்டி கொண்டிருக்கின்ற பூஜை அவர்களுக்கும், பூஜை அவர்களுக்கும், பூஜை அவர்களுக்கும்.
அவர்களும் அவர்களுக்கும். ஏ பப்புனே பப்புனே, என்ன ரொம்ப லென்த்தா போயிட்டு இருக்க? எதுக்கு இந்த நேரத்துல போய் பூசாரி கூப்பிடுற? ஏ இரு வரேன்.
எதுக்கு?
அவர் காலையில இருந்து ஓய்வு இல்லாம ஆட்டி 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 டயர்ட் ஆயிட்டாரு.
சரி,
இப்ப போய் அவர் தூங்கி இருப்பாரு.
ஆமா, எதுக்காண்டி பூசாரி ஐயாவை நல்லா தூக்கி வசத்தை கௌரவப்படுத்தி சொல்றேன்.
அவர் எதுக்கு இப்ப என்னன்னு கூப்பிடுற நீனு? என்ன என்ன அண்ணா, மைக் செட்ல பேசும் பொழுது கொஞ்சம் பேடு வார்த்தை தான் வரும்.
அப்புறம் சொல்லுங்க.
அதெல்லாம் வந்து நீங்க படம் முடிச்சீங்கன்னா ஏற்கனவே எங்களுக்கு ஆப்பு வைக்கிறாங்க.
ஆமா, நல்லா சீவி சீவி வைக்கிறாங்க.
நீங்க வச்சு
ஆப்பு எல்லாரும் வைக்கிறாங்க. நாங்க ஒரு நாளைக்கு வைக்கலாம்னு பார்த்தா வைக்க முடிய மாட்டேங்குது.
ஹலோ ஹலோ.
அதனால எடுக்காதீங்க தயவு செஞ்சு சொல்லிட்டேன்.
எதுக்காண்டி?